அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு ஒரு தங்க மயில், அழகு மயில் வந்திருக்காங்க. இவங்க பேரை சொல்கிறேன், வாழ்த்திடுங்க. என்ன விசேஷனாக்கா, என்னுடைய செல்ல மகள் தங்கம் பேர் சொல்லுங்க. சென்னைன்னு தானே வந்திருக்கீங்க?
பெரம்பலூர்.
பரமனூர். அம்மா பேர் சொல்லுடா.
தமிழ் பாரதி.
தமிழ் பாரதி. செல்ல பிள்ளைங்களா, கரெக்டாக என்கிட்ட வந்து ஒரு வருஷம் ஆகுது அவங்க. அப்போ வரும்போது இவன் நின்றுடுவான், ஒரு வருஷம் விட்டு இவனை தூக்கிட்டு தான் என் சன்னிதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக இந்த ஒரு வருஷம் கோயிலுக்கே வரல செல்ல பிள்ளைங்களா. இன்னைக்கு வேண்டுதல் கொடுத்து இன்னைக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு வந்திருக்காங்க. அம்மாவுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பெரியம்மா பெரியப்பாவும் கூட்டிட்டு வாமா அம்மா கிட்ட போனால் நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்களே அழைச்சிட்டு இங்கே வந்திருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இந்த தங்கத்தை எல்லாருமே வாழ்த்திடுங்க. ஏன்னா அம்மா வந்து கருவு நிற்கிறப்ப வந்து கேட்டது அருள்வாக்கு. இன்னைக்கு அவன் பிறந்து வந்து ஒரு நிமிஷம் கூட அடங்காம என்ன வேலை பண்றான் பாரு செல்ல பிள்ளைங்களா, பாத்துருங்க. அம்மா தம்பி பேர் சொல்லிடுங்க, வாழ்த்திட்டோம்.
சஷ்வின்.
சஷ்வின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்திடுங்க செல்ல பிள்ளைங்களா. எல்லாருமே அவன் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், அவன் கஷ்டம் எல்லாம் நீங்க பெரிய ஆளா வரணும், அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவையும் நல்லா பார்த்துங்க சொல்லி வாழ்த்துங்க. அப்புறம் அவங்க கூட பிறந்த அண்ணா ஒருத்தர் இருக்கிறாரு, பெரியவர். தங்க உங்க பேர் சொல்லுங்க.
சர்வேஷ்.
என்னது
சர்வேஷ்.
சர்வேஷ்.
சர்வேஷா? அவன் ரொம்ப பிஸியா வேலை பண்ணிட்டு இருக்கான் செல்ல பிள்ளைங்களா. இங்க பாருங்க தங்க எப்படி இருக்கிறாரு அழகா. இங்க பாருங்க, கோயில்ல நிறுத்தி வச்சுக்கலாமான்னு பாருங்க இவரை. ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்கிறது இல்ல. அங்க பாருங்க, சாமி கும்பிடுங்க. இங்க பாருங்க. ஏ ஆ பேசு செல்ல பிள்ளைங்களான்னு சொல்லு.
பேசுறாங்க உங்கள்கிட்ட.
செல்ல பிள்ளைங்களான்னு, செல்ல பிள்ளைங்களான்னு. எல்லாரும் என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ஆ ஆ ஆ அச்சோ தங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அவங்க குடும்பத்தோடு வந்திருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டம் எல்லாம் நீங்கணும், ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நான் என் அம்மா மேலே வச்சுக்கிறது நிச்சயமாக அவங்க நல்லதே நடக்கும். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. தங்கம் எதுனா பேசுனா பேசுங்க நீங்கள்.
நான் போன வருஷம் வந்திருந்தேன் கோயிலுக்கு. அம்மாவோட வீடியோ பார்த்துட்டு குடும்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல குழந்தை வேணும்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு வருஷத்துல எனக்கு குழந்தை வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. வந்தேன், குழந்தைய அம்மா மடியில் வச்சு தூக்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். கூடவே பெரியம்மா பெரியப்பாவும் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறாங்களே, ஆனால் இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க இல்லையா, அதுதான் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இவ சாத்தியம். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அது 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 அது.
மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா, மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. மகிமைகளை செய்திடுவாய், பக்தர்களை காத்திடுவாய், மண்ணளக்கும் மாரியம்மா, நீ மருளாடி வாடியம்மா. எங்க சமயபுரத்து மாரியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா, மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா, மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா.